வண்டி எடுக்க சொல்லிடலாமா?
அதெல்லாம் இருக்கட்டும் இருக்கட்டும் விடுங்க.
மூடி ஓவர்ஃப்ளோ ஆகி வருது. ஓவர்ஃப்ளோ ஆகி அது மாதிரி வருது.
இந்த மட்டம்.
இதை நாங்கள் இது எதுவுமே பண்ண மாட்டோம். இது எதுவுமே பண்ணாம தான் இருந்துச்சு. அளவுக்கு மீறி தண்ணி ரொம்ப ரொம்ப என்ன பண்ணுச்சு, ஊறி ஊறி ஓட்ட போட்டு வந்துச்சு.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
கண்டிக்கின்றோம், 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 நெடுஞ்சாலைத்துறையை கண்டிக்கின்றோம், கண்டி பாதியிலே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நெடுஞ்சாலைத்துறையை கண்டிக்கின்றோம். பாதியிலே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள கால்வாய் பணிகளை
கால்வாய் பணிகளை முடிக்காத நெடுஞ்சாலைத்துறை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தெரியலையா, தெரியலையா, உங்கள் கண்களுக்கு தெரியலையா?
முடிக்காத நெடுஞ்சாலைத்துறை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தெரியலையா, தெரியலையா? உங்கள் கண்களுக்கு தெரியலையா?
கழிவுநீர் வெளியே போவது தெரியலையா?
கழிவுநீர் தண்ணி வெளியே போவது தெரியலையா?
சுகாதார சீர்கேடு,
சுகாதார சீர்கேடு,
சுகாதார சீர்கேடு முடித்திடு, முடித்திடு,
ஏற்படுகிறது. முடித்திடு, முடித்திடு.
கால்வாய் பணிகளை முடித்திடு, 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 கால்வாய் பணிகளை முடித்திடு.
கால்வாய் பணிகளை முடித்திடு, முடித்திடு, முடித்திடு. கால்வாய் பணிகளை முடித்திடு.
அண்ணா அண்ணா, இது பின்னாடி பாருங்க.
கண்டிக்கின்றோம், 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 நெடுஞ்சாலைத்துறையை கண்டிக்கின்றப்பட்டுள்ள
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பாதியிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள கால்வாய் பணிகளை
கால்வாய் பணிகளை முடிக்காத நெடுஞ்சாலைத்துறை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
முடிக்காத நெடுஞ்சாலைத்துறை
முடித்திடு, முடித்திடு, கால்வாய் பணிகளை முடித்திடு,
முடித்திடு, முடித்திடு. கால்வாய் பணிகளை முடித்திடு, முடித்திடு.
முடித்திடு, முடித்திடு. கோடிக்கணக்கில் இது பண்ணிட்டு இந்த பாதியை அப்படியே விட்டாங்க. இது வந்துட்டு இது வந்துட்டு பாதியிலே வந்து.
கால்வாய்.
வணக்கம். வாழவச்சனூர், தண்டராம்பட்டு தாலுகா, திருவண்ணாமலை மாவட்டம். இந்த கள்ளக்குறிச்சி டு திருவண்ணாமலை சாலை தொடங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு. இந்த ஒன்றரை வருஷமா ஒரு சைடு கால்வாய் போராட்டம் பண்ணி ஒரு சைடு முழுமையா போட்டாங்க. அப்ப எதிர்ப்புறம் இருக்கிற கால்வாய் வந்து பாதியிலே நிக்குது. அந்த தண்ணி வந்து நிரம்பி ரோடெல்லாம் நிரம்பி போகுது. ஒரே துர்நாற்றம், கொசு தொல்லை, நோய்கள் அதிகமாக ஏற்படுது. ஆமா.
ரோட்ல போகிறவங்களுக்கு ஆக்சிடென்ட் நிறைய ஆகுது. இதை வந்து அரசாங்கம் பார்த்து சரியான நடவடிக்கை எடுத்து தரணும். இல்லைன்னா இந்த போராட்டத்தில் இதுக்கு மேலே நாங்கள் கடுமையான போராட்டம் பண்ணி எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியிருக்கும். நீங்கள் இந்த தக்க சீக்கிரம் நடவடிக்கை எடுத்து இந்த பொதுமக்களுக்கு நல்ல வழியை காட்டி செய்ய வேண்டும். இந்த வந்து மனு வந்து எம்எல்ஏ, பிடிஓ, சுகாதாரத்து இது நெடுஞ்சாலைத்துறை எல்லாத்துக்கும் நாங்கள் மனு கொடுத்தோம். மனு கொடுத்து எந்த உரிய நடவடிக்கை எடுக்கல, எந்த பதில் ஒழுங்கான பதில் சொல்லலை. திருவண்ணாமலை கேட்டா கள்ளக்குறிச்சியில கேளுன்றாங்க, கள்ளக்குறிச்சியில கேட்டா திருவண்ணாமலை கேளுன்றாங்க. நாங்கள் யாருக்கு போய் நிற்கிறோம்? ரோட்டில் நின்று நாங்கள் என்ன பண்ணுறது? நோய் வச்சுட்டு சாப்பிட்றோம். இது சரியான நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு பதில் சொல்லுங்க. இந்த கால்வாயை எங்களுக்கு சீர் பண்ணி கொடுங்க. மிக்க நன்றி.
வாழவச்சனூர் பகுதியை சேர்ந்த புகழேந்தி என்பவர் நான். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் வாழவச்சனூர் கிராமத்தைச் சேர்ந்த இங்கே தென்பெண்ணையாற்று கரையை ஒட்டி நான்கு வழிச்சாலை அமைக்கப்பட்டு இது கள்ளக்குறிச்சி டு திருவண்ணாமலை செல்வதனால் இதில் இரண்டு வருடமாக இந்த ரோடு நிர்வாகத்தை போடும்போது ஒரு பக்கமாக கிழக்கு புறமாக ஒரு க கழிவுநீர் காவாயை அமைத்து தென்பெண்ணை ஆற்றுக்கரை விட்டுவிட்டார். இப்போது மேற்கு புறமாக பாதியிலே நிறுத்தி இரண்டு வருடமாக மழைநீர் தேங்கி இருக்கிற கால்வாய் தண்ணி தேங்கி கொசு தொல்லை தாங்கி குழந்தைகளுக்கு பாதிக்கப்பட்டு இப்போது இந்த ரோடு புறத்தில் நான்கு முறை இது ஆபத்து நடந்து விட்டது. இந்த தண்ணீர் பாருங்கள், இந்த தண்ணீர் போகும்போது வழுக்கடிச்சு மண்டை அடிபட்டு அதிகமாக ஹாஸ்பிட்டல் சேர்ந்து உள்ளார்கள். மூன்று முறை ஆக்சிடென்ட் ஆகிவிட்டது, உயிர் சேதமாக இருந்தது. ரெண்டு இரண்டு முறை இரண்டு நபர்கள் உயிர் சேதமாகிவிட்டது. இதனால் இந்த தண்ணீருக்கு எங்களுக்கு இந்த நெடுஞ்சாலைத்துறையில் ஒரு பக்கமாக போட்ட காவாயை தென்புறமாக கிழக்கு புறமாக அதை ஜாயின் பண்ணி விட்டுட்டு இந்த தார்ச்சாலை அமைக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இதனால் இதனால் பாதிக்க அதிகமான மக்கள் பாதிக்கிறார்கள். இரண்டு சக்கர வாகனங்கள் போகிறவர்கள் வழிகட்சி விழுந்துகிறார்கள். பஸ்ஸு போக முடியாத ஒரு பக்கம் ஒரு புறமாக போகின்றது. இதனால் ஜனங்க எந்த புறம் போகலாம் எந்த பக்கம் போகலாம் என்று தவிக்கிறார்கள். இந்த நெடுஞ்சாலைத்துறை அதை கண்டித்து எங்களுக்கு இதை சீர்திருத்துமாறு சீரெடுக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் வாழவச்சனூர் கிராமத்திலிருந்து நான் தஸ்தகீர். இங்கே கடந்த இரண்டு வருட காலமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை நான்கு வழிச்சாலை பணிகள் தற்போது முடியும் தருவாயில் உள்ளன. இப்போது பார்த்தீங்கன்னா இந்த நான்கு வழிச்சாலையின் இருபுறமும் கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்பட்டது. அதில் வாழவச்சனூர் ப ஆற்றங்கரை பகுதியில் கிழக்கு பகுதி முழுவதுமாக முடிக்கப்பட்டது. அதுவுமே வந்து பொதுமக்கள் மிகவும் தெருவில் இறங்கி போராடி மனுக்கள் மேல் மனுக்கள் கொடுத்து தான் அதையே செய்து முடித்தார்கள். கிழக்கு புறம் செய்தது போல் மேற்புறம் மேற்குப்புறம் செய்தார்களா என்று கேட்டால் இல்லை, பாதியிலேயே நிற்கிறது. தொங்கும் பாலம் போல ஒரு தொங்கும் கால்வாயாக பாதியிலே நிற்கிறது. அந்த கால்வாயிலிருந்து கழிவு நீரானது ஓவர்ஃப்ளோ, அதாவது நிரம்பி நிரம்பி மழை காலத்திலையும் இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய வீடுகளிலிருந்து கழிவுநீர் ரொம்ப நிரம்பி வந்து பார்த்திங்கன்னா சாலையில் தான் போயிட்டுருக்கு. இதை சாலையில் போகிறதுனால இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று நபர்கள் இறந்து விட்டார்கள் விபத்துக்குள்ளாகி. இப்போ நீங்கள் மேலும் வந்து இந்த கால்வாய் பணியை முடிக்காமே சாலையை முடிப்பதற்கு அந்த ஒப்பந்ததாரர் ஒப்பந்ததாரரும் சம்மந்தப்பட்ட நெடுஞ்சாலைத்துறையும் முயற்சி செய்கின்றனர். இந்த சாலையை வந்து நீங்கள் போ இந்த கால்வாய் பணி முடிக்காமல் அதை முடிக்க வேண்டாம், அதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா இதற்கு ஒரு தீர்வு இல்லாமல் இருக்குது. இது சம்மந்தமாக பிடிஓ நம்முடைய சட்டமன்ற மதி மரியாதைக்குரிய அண்ணன் மூப்பேகிரி அவர்களிடமும், அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறை, கள்ளக்குறிச்சி நெடுஞ்சாலைத்துறை மற்றும் திருவண்ணாமலை நெடுஞ்சாலைத்துறை இரு இருவருக்கும் மனு அளித்தோம். அவங்க இவங்கள கை காட்டுறாங்க, இவங்க அவங்கள மாற்றி மாற்றி கை கா கை காமிச்சிட்டு இருக்காங்க. இங்கே குழந்தைகள், பொதுமக்கள், குழந்தைகள், பெரியவர்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க கொசு தொற்றால. அந்த அந்த சுகாதார சீர்கேடு வந்து இங்கே ஏற்படுது. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ரோட்டில் ஃபுல்லாக அந்த கழிவு நீர் தான் போயிட்டு இருக்கு. இதற்கு ஒரு தீர்வு இல்லாமல் அவங்க சாலை முடிக்கிறதுலேயே வந்து மும்முரமாக வந்து இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு தீர்வு கொடுங்க. நாங்கள் வந்து பொறுமையாக எல்லா துறைக்கும் மனு கொடுத்துட்டு தான் இருக்கோம். இந்த செய்தியாளர் சந்திப்பு வாயிலாக நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, இதை வந்து விரைந்து முடிக்காமல் நீங்கள் சாலையை அமைச்சு சாலை அமைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா மிகப்பெரிய மக்கள் திரள் போராட்டம் வந்து நெடுஞ்சாலைத்துறையை எதிர்த்து வந்து நாங்கள் பண்ணுவோன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
பேர் சொல்லிட்டீங்களா?
ம்.
சொல்லிட்டாரு.